ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்மள பலருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு அற்புதமான ஒரு காயை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் முருங்கைக்காய். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் முருங்கைக்காயோட நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், எந்த அளவு பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை பயன்படுத்துறதால ஏதாவது பக்க விளைவுகள் வருமா, எந்த அளவு பயன்படுத்தினா முழு நன்மைகளையும் பெற முடியுன்றதை பற்றி விரிவாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி பேச போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் முருங்கைக்காய் அப்படின்னா என்ன? முருங்கை மரத்தோட ஒரு காய். இதுக்கு ஆங்கிலத்தில் ட்ரம்ஸ்டிக்னு பேர் இருக்கு. பொட்டானிக்கல் நேம் மொரிங்கா ஒலிஃபெரா. இந்தியாவோட சூப்பர் ட்ரீன்னு சொல்லப்படுது. தமிழர்களோட பாரம்பரிய உணவான சாம்பார், அவியல், கறி, குழம்பு, மருத்துவ காய் இப்படின்னு ஏகப்பட்ட பெயர்கள்ல இந்த முருங்கைக்காய் பயன்படுத்தப்பட்டு வருது. முருங்கைக்காய் ஒரு சாதாரண காயா? கண்டிப்பா இல்லைங்க. இது இயற்கையோட மருந்துன்னு சொல்லலாம். இந்த வீடியோல இந்த முருங்கைக்காயோட ஊட்டச்சத்துக்கள் என்னன்னு தெரியுமா? நார்ச்சத்து அதிகமா இருக்கு, வைட்டமின் சி இருக்கு, வைட்டமின் ஏ இருக்கு, calcium, iron, potassium, magnesium, antioxidants இது எல்லாமே இருக்குங்க. மருந்து இல்லாத மருந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காய் தான் இந்த முருங்கைக்காய். இது அப்படி உடலுக்கு என்ன முக்கிய நன்மைகள் அளிக்குது? இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, கெட்ட கொலஸ்ட்ராலான எல்டிஎல்லை குறைக்குது, நல்ல கொலஸ்ட்ராலான ஹெச்டிஎல் அதிகரிக்குது, ரத்த நாளங்களை சுத்தமாக்குது, ஹார்ட் அட்டாக் அபாயத்தை குறைக்குது, சர்க்கரை நோயாளிகளுக்கு பிளட் சுகர் லெவலை கட்டுப்பாட்டில் வச்சுக்க உதவியா இருக்கு, இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துது, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு சிறந்த காய்னு சொல்லலாம். எலும்பு பலத்தை கொடுக்குதுங்க, அதிக கால்சியம் இருக்கு, ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்குது. பெண்கள், வயதானவங்க அவசியமா சாப்பிட வேண்டிய ஒரு அற்புதமான காய்னு சொல்லலாம். மூளை வளர்ச்சியை மேம்படுத்துது, நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துது, நினைவாற்றலை அதிகரிக்குது, குழந்தைகளுக்கு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. இதுல வைட்டமின் ஏ இருக்கு, இதனால கண் பார்வை தெளிவாகுது, நைட் பிளைண்ட்னஸை தடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுது. இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டரா வேலை பார்க்குது. அடிக்கடி காய்ச்சல் வராம பாதுகாக்குது. குழந்தைகள் மற்றும் வயதானவங்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு காய்கறின்னு சொல்லலாம். ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. இது பிளட் பியூரிஃபிகேஷனுக்கு ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுதுங்க. ஸ்கின் ப்ராப்ளத்தை குறைக்குது, ஆக்னே பாயில்ஸை குறைக்குது, முடி உதிர்வை தடுக்குது. பெண்களுக்கு இந்த முருங்கைக்காய் எப்படி பயன்படுது? மாதவிடாய் பிரச்சனைகளான பீரியட் பெயினை குறைக்குது, அயன் டெஃபிஷியன்சியை சரியாக்குது, கர்ப்பகாலத்துல குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவும், பட் அளவோட மட்டும் பயன்படுத்தணும். மெனோபாஸ் காலத்துல ஹார்மோனல் பேலன்ஸ் பண்ணுதுங்க, எலும்பு பலத்தை கூட்டுது. ஆண்களுக்கு முருங்கைக்காய் எப்படி உடல் சக்தி கொடுக்குது? உடல் சக்தியை மேம்படுத்துது, எனர்ஜியை அதிகரிக்குது, மசில் ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது, விந்தணு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, ஸ்பெர்ம் குவாலிட்டியை மேம்படுத்துது, ஃபெர்டிலிட்டிக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லா இருக்கிற ஒரு அற்புதமான காய்னு சொல்லலாம். செரிமான அமைப்பை மேம்படுத்துது, மலச்சிக்கலை தீர்க்குது, குடல் சுத்தம் பண்ண ஒரு அற்புதமான காய்ங்க. கேஸ்ட்ரிக், ப்ளோட்டிங் போன்ற பிரச்சனைகளை குறைக்குது. சருமம் மற்றும் முடிக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது? சருமத்துல ஆன்டி ஏஜிங் தன்மையை கொடுக்குது, க்ளோவை அதிகரிக்குது, முடியில ஹேர் ஃபாலை குறைக்குது, ஸ்கால்ப் நியூட்ரிஷனை அதிகப்படுத்துதுன்னு சொல்லலாம்.
முருங்கைக்காய் ரொம்பவே ஒரு அற்புதமான காய்கறிங்க. நமக்கு எக்கச்சக்கமான நன்மைகளை அளிக்குது. பட் இதையே நம்ம அளவுக்கு அதிகமா பயன்படுத்தும் போது ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படதான் செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இந்த முருங்கைக்காயை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. அளவுக்கு அதிகமா பயன்படுத்தினா பக்க விளைவுகள் ஏற்படும். அதிகமா சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு, கேஸ், ஸ்டொமக் பெயின் ஏற்படலாம். கர்ப்பிணிகள் அதிகமா சாப்பிடக்கூடாது. தைராய்டு இருக்கிறவங்க வாரத்துல ரெண்டு முறை மட்டும் பயன்படுத்தலாங்க. எந்த அளவு சாப்பிடணும்? வாரத்துல ரெண்டு முறை பயன்படுத்தலாம். ஒரு கப் காய் மட்டும் போதுமானதுங்க. குழந்தைகளுக்கு சின்ன அளவுல மட்டும் கொடுக்கலாம். சாப்பிட சிறந்த முறைகள் என்ன? சாம்பார், குழம்பு, சூப், வேக வச்சு கொடுக்கலாம். எண்ணெய் இல்லாம சமைச்சா ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த முருங்கைக்காயை நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது மூளை வளர்ச்சி அதிகப்படுத்துது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, கெட்ட கொலஸ்ட்ராலை போக்குது, ஹார்ட் அட்டாக் ரிஸ்கை குறைக்குது, சர்க்கரை நோயாளிகளுக்கு பிளட் சுகர் லெவலை கட்டுப்பாட்டுல வச்சுக்குது, இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துது, ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்குது, நினைவாற்றலை அதிகரிக்குது, நைட் பிளைண்ட்னஸை தடுக்குது, இம்யூனிட்டி பூஸ்டரா வேலை பார்க்குது, பிளட்டை பியூரிஃபை பண்ணுது, பெண்களோட மாதவிடாய் பிரச்சனைகளை போக்குது, கர்ப்பகாலத்துல குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவியா இருக்கு, மெனோபாஸ் காலத்துல ஹார்மோனை பேலன்ஸா வச்சுக்குது, ஆண்களுக்கு ஃபெர்டிலிட்டி சப்போர்ட்டை கொடுக்குது, மசில் ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது, எக்ஸ்ட்ரா எனர்ஜியை கொடுக்குது, மலச்சிக்கலை தீர்க்குது, செரிமான அமைப்பை மேம்படுத்துது, சருமத்தை க்ளோவா வச்சுக்குது, ஹேர் ஃபாலை குறைக்குது. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்குற ஒரு அற்புதமான காய்னா அது இந்த முருங்கைக்காய் தாங்க. முருங்கைக்காய் மருந்து இல்லை, ஆனா மருந்தை விட சக்தி அதிகமா கொண்ட ஒரு அற்புதமான காய். அளவோட சாப்பிட்டா நோயே நம்ம அணுகாதுன்னு சொல்லப்படுது. உங்களை எத்தனை பேருக்கு இந்த முருங்கைக்காய் ரொம்ப பிடிக்கும்? நீங்க இதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சுன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.